இது என்னடா புது கதையா இருக்கு? அதிர்ந்து போன ரிசர்வ் வங்கி. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு தேசம் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. அயோத்தி நகரில் சாறை சாறையாக பெரும் எண்ணிக்கையில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். ayothiramarkovil வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இதனால் ராமர் கோவில் வளாகம் முழுவதும் அலங்கார விளக்குகளால் ஜொலிக்கிறது. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி போலீசாரின் முழு கட்டுப்பாட்டிற்குள் அயோத்தி வந்துள்ளது. அயோத்தியில் போலீசார், மத்திய பாதுகாப்பு படையினர் என முப்பதாயிரம் பேர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அயோத்தி நகர் முழுவதும் பத்தாயிரம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வெடிகுண்டு நிபுணர்கள், பேரிடர் மீட்பு படையினர் தயார் நிலையில் இருக்கின்றனர். திறப்பு விழாவை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் அயோத்திக்கு குவிந்துள்ளனர். கூட்டம் நிரம்பி வழிவதால் அயோத்தி நகரில் நுழைவதில் சிக்கல் எழுந்துள்ளது. அயோத்தியின் சரயு நதிக்கரையில் அமைக்கப்பட்டுள்ள கூடார நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி ஹோட்டல் விடுதிகளில் அவர்கள் தங்கியுள்ளனர். பகவான் ஸ்ரீராமரை காண குவிந்துள்ளனர். நாடு முழுவதும் இருந்து மடாதிபதிகள், அரசியல் தலைவர்கள், திரையுலகம், விளையாட்டுத் துறையைச் சேர்ந்த பிரபலங்கள் குவிந்துள்ளனர். இந்த கோலாகல கொண்டாட்டம் ஒருபுறம் இருக்க, வெகுஜன மக்களிடையே தற்போது பேசுபொருளாக ஐநூறு ரூபாய் மாறியுள்ளது. ayothiramarkovil கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி ராமர் படம் போட்ட புதிய ஐநூறு ரூபாய் நோட்டு தற்போது வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. ayothiramarkovil மகா கும்பாபிஷேகம் ஜனவரி இருபத்தி இரண்டு அன்று நடைபெறவுள்ளது. கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு முன் ஐநூறு ரூபாய் நோட்டின் புதிய படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் இந்த புகைப்படங்களில் மகாத்மா காந்திக்கு பதிலாக ராமர் படம் தெரியும். ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கு பின் இந்த ரூபாய் நோட்டில் இருக்கும் காந்தி புகைப்படம் மாற்றப்பட்டு இதற்கு பதில் ரிசர்வ் வங்கி இந்த நோட்டுகளை வெளியிடும் என்று முன்னதாக இந்த வதந்தி பரவியது. அது உண்மையா பொய்யா என்பதில் பொதுமக்கள் தற்போது குழப்பத்தில் உள்ளனர். மேலும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் ஐநூறு ரூபாய் நோட்டில் செங்கோட்டைக்கு பதிலாக அயோத்தி ராமர் கோவிலின் படமும் வில் அம்பும் இடம்பெற்றுள்ளது. இந்த குறிப்பின் படம் முதலில் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று எக்ஸ் வலைதளத்தில் பகிரப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த நோட்டின் புகைப்படம் மக்களால் மிகவும் விரும்பப்பட்டது. ராமர் கோவிலின் புகைப்படத்துடன் கூடிய இந்த குறிப்பு சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவ ஆரம்பித்தது. புதிய ரூபாய் நோட்டுகள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட வேண்டும். இது உலகில் உள்ள கோடிக்கணக்கான இந்துக்களின் கனவு. ஜெய் ஸ்ரீராம் என பகிரப்பட்டிருந்தது. பிரதமர் நரேந்திர மோடி அரசாங்கம் இத்தகைய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்றும் ரிசர்வ் வங்கி விரைவில் இது தொடர்பான அறிவிப்புகளை வெளியிடும் என்றும் சிலர் சமூக ஊடகங்களில் தகவல்களை பரப்புகின்றனர். இது முற்றிலும் பொய்யான செய்தி என பூம் லிவ் என்ற ஃபேக்ட் செக் இணையதளம் தெரிவித்துள்ளது. இது ஒரு சிலர் தனிப்பட்ட ஆசையே தவிர ஐநூறு ரூபாய் நோட்டுகளில் ராமர் அயோத்தி கோவில் இடம்பெறுவது தொடர்பான செய்தி தவறானது என பூம் லிவ் குறிப்பிட்டுள்ளது.
மேலும் ரிசர்வ் வங்கியின் செய்தித் தொடர்பாளர் யோகேஷ் தயல் பேசும்போது, இதுபோன்று எந்த ஒரு முடிவையும் ரிசர்வ் வங்கி எடுக்கவில்லை என்றார். இதன் மூலம் ராமர் படம் அமைந்திருந்த ஐநூறு ரூபாய் நோட்டு போலியானது. அது மட்டுமின்றி இந்திய அரசால் அது வெளியிடப்படவில்லை என்பது நிரூபணமாகிறது. மேலும் பொதுமக்களை குழப்பி வரும் இதுபோன்ற போலி ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பதிவு செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது.